இந்த உலக வாழ்க்கை ஒரு பயணம் போல இருக்கிறது. நாம் எல்லோரும் பரலோகத்தை அடைய வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் பரலோக பாதை எளிதானது அல்ல. இந்த பாதையில் பாவம், சோதனைகள், உலக ஆசைகள், துன்பங்கள், மனிதர்களின் தவறான ஆலோசனைகள், அவமானங்கள், பின்மாற்றம் என்ற பல தடைகளை நம்மை நிறுத்த முயல்கின்றன. ஆனால் தேவனுடைய வார்த்தை நமக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறது. விசுவாசத்துடன் நம்பிக்கையுடன் முன்னே செல்வோர் மட்டுமே பரலோகத்தை அடைவார்கள். இந்த நாடகத்தின் மூலம் கிறிஸ்டியன் என்ற ஒருவன் எப்படி தனது பாவ சுமையுடன் பயணத்தை தொடங்கினான், எப்படி அவன் சோதனைகளையும் தடைகளையும் அவமானங்களையும் விசுவாசத்துடன் நம்பிக்கையுடன் கடந்து சென்றான் என்பதை பார்ப்போம்.
உன் பேர் என்ன?
பிடிவாதக்காரன்.
அங்க போ. உன் பேர் என்ன?
என் பேர் கிறிஸ்டியன்.
அங்க போ. உன் பேரு? எங்கடா விசுவாசக்காரன் போயிட்டான்? ஷே, எங்க வேற போயிட்டான்னு எனக்கு தெரியலையே. என்ன ஆனாலும் வீட்டில் போய் பார்த்துக்கலாம் இவனை. எல்லா எடுத்து குப்பையில எடுத்து போடுங்க வெளில. ஒரு குப்பை இருக்கக்கூடாதீங்க.
ஆமாம், அது யாரு?
அவனா? அவன் ஒரு விஸ்வ பைத்தியக்காரன். அவனால ஃபுல் பிரச்சனை வந்துட்டு இருக்குது. அவனோட பார்க்காதீங்க. அங்க போங்க, எல்லாம் எடுங்க. என்ன ஆனாலும் அவனை பார்க்காதீங்க. அவனை பார்த்த போல யாரும் ஆவாதீங்க.
புதுசாக இருக்கே, எடுத்துகிட்டு போ.
முதலாளி, முதலாளி எங்க இருக்கிறீங்க? முதலாளி, முதலாளி எங்க இருக்கிறீங்க? முதலாளி, முதலாளி, முதலாளி. இந்த முதலாளி வேற எங்க போய் தொலைஞ்சிருக்கான்னு எனக்கே தெரியல. முதலாளி எங்க இருக்கிறீங்க? முதலாளி, முதலாளி, முதலாளி.
எங்கேயும் போய் தொலையல, எங்கே தான் இருக்கேன் சொல்லு.
இல்ல முதலாளி, இந்த விசுவாசக்காரன் நகரிட்டு போயிட்டான்.
என்னது போயிட்டானா? எனக்கெல்லாம் தெரியாது. அவனை மாதிரி யாராவது வெளியே போன பார்த்தேன் உன்னை இல்லாம ஆக்கிடுவேன்.
இல்ல முதலாளி, நான் பாத்துக்கலாம் முதலாளி. எல்லாம் நான் பாத்துக்கலாம் முதலாளி, பாத்துக்கலாம்.
பார்த்துக்கோ பார்த்துக்கோ.
இனி யாருமே இங்க இந்த வெளில போக விட மாட்டேன்.
இந்த விசுவாசக்காரன் எப்படி இந்த நகரத்தை விட்டு போயிருப்பான்?
புத்தகத்தை யாரும் கண்டுபிடிக்க மாட்டார்கள். புத்தகம்தான் நம்மளை கண்டுபிடிக்கும். கிறிஸ்டியன் அதை படிக்க ஆரம்பித்தான். படிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த புத்தகத்திலிருந்து அவனுடைய கண்களை விலக்க முடியவில்லை. அந்த புத்தகத்தை இரண்டு நாட்களாக படித்து கொண்டே இருந்தான். நல்லது கெட்டதை பற்றி தெரிஞ்சும் கிட்டான். அதை பற்றி சிந்திக்கவும் ஆரம்பித்தான். அது அவனுக்கு பாரத்தை கொடுத்தது.
ரொம்ப பாரமாக இருக்கு. ஐயோ, இந்த புக்கை படிக்க படிக்க பாரம் அதிகமாகிட்டே இருக்கு. ஐயோ, ரொம்ப பாரமாக இருக்கு. ஐயோ ஐயோ, ரொம்ப பாரமாக இருக்கு. ஐயோ, ரொம்ப பாரமாக இருக்கு. யாராவது
கிறிஸ்டியன், கிறிஸ்டியன் எங்க இருக்கிற?
அம்மா, இந்த புக்கை படிக்க படிக்க பாரம் அதிகமாகிட்டே இருக்குமா.
உனக்கு ஒரு வேலை இல்லையா? சும்மா இப்படி உளறிட்டே இருக்கிறது. துணி துவைச்சிட்டு வா. இப்ப வரலன்னா உனக்கு நைட்டு மத்தியானம் சாப்பாடு இல்ல.
சரிம்மா சரிம்மா.
கிறிஸ்டியன் அந்த புத்தகத்தை படித்ததின் காரணமாக அழிவின் நகரத்தை விட்டு வெளியே செல்ல முடிவெடுத்தான். ஒரு விளக்கை போல, ஒரு வழிகாட்டியாக தேவன் அவனுக்கு சரியான பாதையை காட்டினார். கிறிஸ்டியன் தன் கண்களை உலகத்தை நோக்கி அல்ல, சிலுவையை நோக்கி வைத்தான். கிறிஸ்டியனின் விசுவாச பயணம் தொடங்குகிறது.
ஐயோ, ரொம்ப பாரமாக இருக்கு. ஐயோ, இந்த நகரத்தை விட்டு நான் எப்படி போவேன்? ஐயோ, ரொம்ப பாரமாக இருக்கு. ஐயோ, ரொம்ப பாரமாக இருக்கு. யாராவது எனக்கு உதவுங்க. ரொம்ப பாரமாக இருக்கு. ஐயோ ஐயோ, ரொம்ப பாரமாக இருக்கு. ஐயோ ஐயோ.
கிறிஸ்டியன், கிறிஸ்டியன், எழும்பிரு கிறிஸ்டியன்.
ஆமாம், நீங்கள் யார்?
என் பேர் தான் ஊழியக்காரர் கிறிஸ்டியன். நீ உதவி கேட்டல, அதனால தான் வந்திருக்கேன்.
இந்த நகரத்தை விட்டு நான் எப்படி வெளியில் போவேன்?
கிறிஸ்டியன், நான் உனக்கு உதவி செய்கிறேன். அங்கே பாரு, அந்த சிலுவையை பாரு, நோக்கி பாரு. அந்த அஹ், சிலுவை தெரியுதுல்ல, அந்த சிலுவையை நோக்கி போ, நேரா போ. யாரையும் நம்பி போகாத, யாரையும் அஹ், விசுவாசிச்சுட்டு போகாத. யா எல்லாரும் மாயை. ஆனா கர்த்தருடைய வழியை நோக்கி போ, அதுதான் உண்மை. அங்கே போ, போ, போ. உன்னை நேரம் குறைவா இருக்கு, போ.
கிறிஸ்டியன் வேற விசுவாசக்காரன் போயிட்டானே. ஐயோ, இந்த விசுவாசக்காரன் போமாலே என்ன பார்த்து குதி குதி குதிச்சுட்டு இருந்தானே. இந்த இப்ப கிறிஸ்டியன் வேற தொலைஞ்சானே, நான் என்ன பண்ணுவேன்? நீ தலைகீழா குதிக்க போறாரே. ஐயோ, நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே. இல்ல முதலாளி கிட்ட சொல்ல சொன்னா அதுக்கும் அடிக்குவாரே. ஐயோ முதலாளி,
ஆ என்ன கிருஷ்ணன் போயிட்டானா?
இல்ல எப்படி உங்களுக்கு தெரியும் முதலாளி?
இந்த இடத்த பார்த்து எல்லாமே எனக்கு தெரியும். உன்கிட்ட போய் வேலையை கொடுத்தேன் பாரு. உன்னை எனக்கெல்லாம் தெரியாது. அவனை கொண்டு வர கொண்டு வரலைன்னா அவனை கொன்றுவேன்.
இல்ல முதலாளி, நான் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
அவ்வளோதான்.
ஆ நான் பாத்துக்கலாம்.
ஆ.
இந்த கிறிஸ்டியனை நான் எப்படியாவது இங்க கொண்டு வரேன் பாருங்க.
ரொம்ப பாரமாக இருக்கு, சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம். ரொம்ப பாரமாக இருக்கு. ஐயோ ஐயோ, ரொம்ப பாரமாக இருக்கு. ஐயோ ஐயோ.
கிறிஸ்டியன், எங்க போற? நில்லு.
கொஞ்சம் நில்லுடா,
பிடிவாதக்காரன் நிகழ்வு, இவங்க என்ன பண்ணுறாங்க இங்க?
கொஞ்சம் நில்லுடா.
நிற்கிறேன் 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 நிற்கிறேன்.
எங்கடா போற நம்ம பிடிச்ச விஷயத்தெல்லாம் விட்டுட்டு?
நான் பரலோக ராஜாவை பார்க்க போகிறேன். அங்கே போனால் என் பாரங்கள்லாம் குறையுமா, சந்தோஷமாக இருக்கலாமா?
அப்படியா? நானும் வரட்டா?
வாடா, நீயும் வாடா.
இல்லடா, போகாத, நீ அங்க போகாத.
விட்றா, வாடா, நீயும் வாடா. விட்றா என்ன,
இல்லடா, நீ வா, போய் ஏமாந்துருவ.
வாடா. இல்லை வாடா, வாடா, நீயும்
நீ சொன்னாவே கேட்க மாட்டேன் தானே. நீ அங்க போனேன்னா ஏமாந்துருவ அந்த புக்கை நம்பி.
வாடா.
நான் எல்லாம் வரமாட்டேன்.
சரி, அப்புறம் என்னெல்லாம் உண்டு?
அங்கே சந்தோஷமா இருக்கலாமா, நிம்மதியா இருக்கலாமா, ஒரு பிரச்சனையும் இல்லாமா, ஒரு ஒரு ஒன்னத்தை பத்தி கவலைப்பட வேண்டாமா, நிம்மதியா இருக்கலாமா. ஐயோ காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ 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 ஐயோ
காப்பாத்துங்க, ஐயே, இது என்னது?
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ ஐயோ
நாத்தம் அடிச்சது. இது உனக்கு தங்கம், இது உனக்கு சமாதானம் தரும்.
முடியலடா, நில்லுடா,
நான் நிக்க மாட்டேன், நான் போறேன்.
நில்லுடா, நிகழ்வு நில்லுடா.
என் மைண்டை ஈஸியா சேஞ்ச் பண்ணலாம், ஒன்ன போல இல்ல. வரனா வா, என்ன அங்கே கடை.
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ யாராவது காப்பாத்துங்க, ஐயோ
கிறிஸ்டியன், கிறிஸ்டியன் கைப்பிடி.
ஐயோ
கிறிஸ்டியன், இதான் எக்ஸாம்பிள் நீ வர உபத்திரத்துக்கு. ஆனா இந்த உபத்திரத்தோட இன்னும் டபுளா உபத்திரம் வரும். ஆனாலும் நிகழ்வு போயிட்டான். ஆனா நீ நம்பிக்கையா இருந்த அந்த நம்பிக்கையே வச்சிருக்கணும். கர்த்தருடைய பாதையில் போகும்போது நிறைய உபத்திரங்கள் வரும். ஆனாலும் நீ கர்த்தரே கர்த்தரே கிட்டே நம்பிக்கையா இருக்கணும். நீ போ, இப்போ போ, உன்னை நேரம் குறைவா இருக்கு. எல்லா இடத்துலயும் கர்த்தர் மேலேயே நம்பிக்கை வச்சுக்கோ.
ஷே, இந்த கிறிஸ்டியன் வேற என்னால மைண்ட மாத்த முடியலையே. ஷே, இன்னொரு பிளானோட தான் வருவேன்.
ஐயோ சீக்கிரமா போகணும், ஐயோ சீக்கிரம் போகலாம், ஐயோ எப்படியாவது ராஜாவை பார்த்தாகணும், போ. ஐயோ ஐயோ போகலாம். ஐயோ
Hey, what's that behind your back? That that looks so disgusting. Is there something inside it?
நான் பரலோக ராஜாவை பார்க்க போகிறேன். அங்கே போனால் சந்தோஷமாக இருக்கலாமா, சமாதானமாக இருக்கலாமா?
By the way, do you know who I am? I'm only one single. People call me smart, they
Call me intelligent. They call me techie. So, by the way, who are you going to meet?
நான் பரலோக ராஜாவை பார்க்க போகிறேன். நிம்மதியாக இருக்கலாமா? அங்கே போனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாமா?
So, you can meet your Paralokam Raja through A I, right? It's way shorter.
இல்லை இல்லை, ராஜா என்ன இந்த வழியில தான் போக சொல்லியிருக்காரு.
It's way shorter. It take you can reach there even faster.
எங்கே போனாலும் பரலோக ராஜா தான், எங்கே போனாலும் பரலோக ராஜா தான்.
Yeah, you should you should go there. Go, keep on going.
சரி போ,
Go, go. Very good.
என்ன ஆனா இந்த கிறிஸ்டியன் எங்க நகரத்துக்கு தான் வர போறான் பாருங்க.
இந்த வழி தான் காட்டுது. சரி போ, இந்த வழி தான் காட்டுது. இது என்னது? மலை இருக்கு. ஆனால் இதை தாண்டா பரலோக ராஜாவை பார்க்கலாமா? சரி. ஐயோ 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 தப்பான வழியில் வந்துட்டோம். ஐயோ ஐயோ காப்பாத்துங்க. ஐயோ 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 காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
கிறிஸ்டியன், கிறிஸ்டியன், கிறிஸ்டியன்,
ஐயோ ஐயோ
யார் உன்னை இந்த வழியில வர சொன்னா?
வேர்ல்டி வயசு பண்ணா சொன்னாங்க இந்த வழியில் வரக்கு.
அப்ப பரலோகராஜனுடைய வழியை மறந்து இந்த வேர்ல்டு வைஸ் உமன் சொன்ன வழியை கீழ் பண்ணிச்சியா? இந்த மொபைல் தான்.
ஐயோ நான் மறந்துட்டேண்ணா, என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, ஐயோ ரொம்ப மன்னிச்சிருங்க.
கிறிஸ்டியன், இப்ப எழும்பிரு. உன் கண்ணீர் உன் மனமாற்றத்தை தந்து விட்டது. இப்ப நீ போ, நேரா போ. இந்த ட்ராப்ல மாட்டினது போல நீ ஒரு ட்ராப்லயே மாட்டாத. போ போ, நேரா போ. நான் டைம் குறைவா இருக்கு. போ போ.
முதலாளி முதலாளி எங்க இருக்கீங்க முதலாளி? இந்த நல்ல நாள் ஆயிட்டு இந்த முதலாளி எங்க போய் தொலைஞ்சிருக்காளே தெரியலையே. ஏ முதலாளி, முதலாளி எங்க இருக்கீங்க? முதலாளி முதலாளி எங்கடா இருக்கிறீங்க? இந்த முதலாளி வச்சு நான் தாங்க முடியாத வேலையை தர்றாங்க. என்ன நல்ல நாளானாலும் எப்ப பார்த்தாலும் ஓடி போறாரு, எங்க போறாரு எனக்கு எங்கடா தெரியும் இந்த முதலாளி. முதலாளி ஓய் முதலாளி, என்னடா முதல முதலாளி என்ன கிறிஸ்டியன் இங்கதான் வர போறான்.
ம் கிழிச்சான். எப்படி வருவான்?
என்ன முதலாளி இப்படி சொல்றீங்க? நான் வயலே வயசு வச்சு மாத்தி விட்டேனே, நான் பார்த்தானே.
ஆ, நீ என்ன ஃபாலோ பண்ணியா?
ஆ இல்ல முதலாளி,
உன்னை நீ வாரேன்னா கிறிஸ்டினாச்சு தான் இங்கே வரணும், வரலைன்னா எங்கேயோ போயிரு.
இல்ல முதலாளி பாத்துக்கலாம்.
இல்லைன்னா நானே டீல் பண்ணுவேன். அவங்கள்ட்ட கேட்டு பாரு நான் எப்படி டீல் பண்ணுவேன்னு.
ஆ ஓகே முதலாளி.
ஆ தெரியும்ல.
ஆ முதலாளி. ஓ இது கிறிஸ்டியன் வேற எப்படா மைண்ட மாத்துது? எப்ப பார்த்தாலும் ஒரு இதுல நிக்க மாட்டானே. விட மாட்டேன் அந்த கிறிஸ்டியன், இன்னொரு பிடிக்குவேன் பாருங்க.
நான் வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன். ஆ வெளிச்சம் தெரியுது, கிட்ட வந்துட்டேன். ரெண்டு வழி இருக்கு. நான் என்ன ஒரு தப்பா பண்ணலையே.
நான் நேராக தான் போவேன், ராஜா வழியில் தான் போவேன். கிட்ட வந்துட்டேன். ஐயோ, என் பாரம்லாம் குறையுது. நான் கிட்ட வந்துட்டேன். ஐயோ, நான் சந்தோஷமா இருக்கேன்.
நீண்ட
ஐயோ ஐயோ, நிம்மதியாக இருக்கேன்.
நீண்ட பயணத்திற்கு பிறகு கிறிஸ்டியன் சிலுவையில் அருகில் வந்தான். அவனுடைய சுமை அழிந்து போயின. அவனுடைய பழைய உடை அகற்றப்பட்டது. அவனுக்கு புதிய உடை அளிக்கப்பட்டது. அவனுடைய இருதயம் சுத்தமாகப்பட்டது. அவனை ராஜா தன் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார்.
நான் இப்போ சந்தோஷமா இருக்கேன். என் பாரம்லாம் குறைஞ்சிட்டு நான் இப்போ நிம்மதியா இருக்கேன். ராஜா என்னை தன் பிள்ளையா ஏற்றுக்கொண்டார். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இனி ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, ரொம்ப நன்றி ராஜா.
கிறிஸ்டியன் இனி தான் சந்தித்த சோதனைகளில் தடைகள், அவமானங்கள், இழப்புகளை விட அதிக அதிகமாய் சந்திக்கப் போகிறான். ஏனென்றால் இனி அவன் உலகத்துக்கு சொந்தமானவன் அல்ல. கிறிஸ்டியன் சோதனைகளுக்கு அடிமை ஆவானா அல்லது வெற்றி பெறுவானா என்பதை பார்ப்போம்.
இந்த வழி தான் போக ராஜா சொல்லியிருக்காரு. நான் போகிறேன் ராஜா. நான் இப்போ நிம்மதியாக இருக்கேன். நான் இப்போ இப்போ இந்த இந்த வழியில தான் நான் போவேன். எங்கேயும் திரும்ப மாட்டேன்.
டேய் கிறிஸ்டியன்,
எடே வாடா போகலாம்.
நான் எங்கேயும் வரல. நீ என்னது எப்ப பார்த்தாலும் நீ பரலோக ராஜா ராஜா பைபிள் அவ்வளவுதான் உனக்கு தெரியுமா? வேற ஒண்ணுமே உனக்கு தெரியாதா?
ஆமாடா, அவன் சொல்றது ரைட்டு தான். நீ எப்ப பார்த்தாலும் இந்த பர்கராஜா அப்புறம் பைபிளை பத்தி பேசிட்டே இருக்க. அதெல்லாம் மித்துடா, நீ நம்பவே கூடாது.
இல்லை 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 இல்லை, நீங்கள் போய் சொல்கிறதெல்லாம் போய். ராஜா என்ன தன் பிள்ளையை ஏற்றுக்கொண்டார். நான் அவர் வழியில தான் போவேன்.
எங்களை பாரு, நாங்க ஜாலியா இருக்கோம், நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க.
நீங்கள் என்ன எப்படி அவமானப்படுத்தினாலும் சரி, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, நான் ராஜா வழியில தான் போவேன்.
டேய், அவன் திருந்தவே மாட்டான்டா, வாடா நம்ம போலாம்.
இந்த கிறிஸ்டியன் வேற இந்த டைம்ல கூட மாத்த முடியல இவன் மைண்ட. என்னால முடியல. இனி முதலாளி என்ன ஆனாலும் பாத்துக்கிறாரு.
விசுவாசம் மற்றும் கிறிஸ்டியன் சந்திக்கும் தருணம்.
இனி எத்தனை அவமானங்கள்லாம் சந்திப்பணும்னு தெரில. விசுவாசம், உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்டா.
சரி, எப்படி சமாளிச்ச?
ராஜா எனக்கு என் கூட இருந்தார். தன் பிள்ளையா என்னை ஏற்றுக்கொண்டார்.
கிறிஸ்டியன், விசுவாசம், நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
ஊழியக்காரன்
வாங்க நம்ம ஓய்வு எடுக்கலாம்.
இவர் தான் எனக்கு வழி காட்டினாரு.
ஆமா, இவர் தான் எனக்கு இப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். ஆனா நீங்க பார்த்த உபத்திரவத்தோட இன்னும் மேலான உபத்திரவத்தை சந்திக்க போறீங்க. நீங்க மாய உலகத்துக்கு போக போறீங்க. அந்த உலகத்துல உங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆள் மரித்து போக போறீங்க. ஆனால் நீங்க நம்பிக்கையா இருங்க, கர்த்தர் மேலே நம்பிக்கையா இருங்க, பயப்படாதீர்கள். யா- யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பண்ணாலும் ஏசப்பா உங்க கூட இருப்பாரு. பரலோக ராஜாவே உங்களை அஹ், பாதுகாத்திருப்பாரு. சரியா? உங்களுக்கு ஒரு தூர பயணம் இருக்கு. அந்த பயணத்துல ஜாக்கிரதையா இருங்க, நம்பிக்கையா இருங்க, பயப்படாதீங்க.
சரி, இனி என்ன உபத்திரம் வந்தாலும் ராஜா நம்மளை பார்த்துப்பாரு.
ஓகே வாடா.
கிறிஸ்டியன் மற்றும் விசுவாசம் மாய உலகத்தின் செல்லும் நேரம் வந்தது. மாயை நிறைந்த மர்மமான பரிசோதனை நிறைந்த இந்த உலகத்தில் விசுவாசம் இரத்த சாட்சியாக மரிக்கப்பட்டான். கிறிஸ்டியன் அவ்விடத்திலிருந்து தப்புவிக்கப்பட்டான்.
ஐயோ ஐயோ, என் நண்பனை கொன்னுட்டாங்களே. ஐயோ ஐயோ ஐயோ, என் நண்பனை கொன்னுட்டாங்களே. ஊழியக்காரன் சொன்ன மாதிரி உன்னை கொன்னுட்டாங்களே. ஏசப்பா எனக்கு உதவுங்க, கொன்னுட்டாங்களே. ஐயோ ரொம்ப சோகமா இருக்கு ஏசப்பா, எனக்கு உதவுங்க.
கிறிஸ்டியன், அழாத அழாத, ஏந்திரி.
அம்மா நீங்க யாரு?
நான் தான் நம்பிக்கை. உன் ஃப்ரெண்ட் இறந்துட்டா நீ பயப்படாத, நான் இருக்கேன். நான் உனக்கு துணையா இருப்பேன். வா போலாம்.
சீக்கிரம் போலாம் வா.
கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
அங்க யாரும் நிக்கிறாங்க, வழி கேட்கலாம்.
ராஜாவின் பர்வதத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
வந்துட்டோமா?
வந்துட்டோமா?
இல்ல, நீங்க இன்னும் வரல. இன்னும் ஒரு நிழல் இருக்கு உங்களுக்கு. அந்த நிழலை தாண்டி போனீங்கன்னா நீங்க பரலோக ராஜாவை பார்க்க முடியும். நீங்க அஹ், போக வழியில உங்களுக்கு பின்மாற்றத்தின் ஆவியெல்லாம் வரும். ஆனாலும் நீங்க அஹ், கர்த்தர் மேலேயே நம்பிக்கையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க.
சரி வா போகலாம்.
ஏ, அதோ பாருடா, அங்க ஒரு நிழல் இருக்கு, வா போலாம்.
நான் வரல வரல வரல. இதுல போனேன்னா நான் எப்படி என் குடும்பத்தை காப்பாற்றுவேன்?
அத நீ யோசிக்காதடா, வா போலாம். அத பரலோக ராஜா பாத்துக்குவாரு, வா போலாம்.
நான் வரல. ஐயோ, நான் இதில் போனால் எப்படிடா எப்படி நான் என் குடும்பத்தை காப்பாற்றுவேன்? நான் எப்படி போகிறது? நான் எப்படி போவேன்? ஆனால் ராஜா சொல்லியிருக்காரு பின்வாங்க கூடாதுன்னு. என்ன நடந்தாலும் ராஜா பார்த்துப்பார். நம்ம போகலாம்.
பார்த்தீங்களா, எப்படி இருந்தாலும் என்கிட்ட தான் மாட்டேன்னு சொன்னேனா? ம், இந்த பாருங்க, இதான் உங்களுக்கு நடக்க போகுது, பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கெல்லாம் ஸ்ட்ரைட்டாலாம் போக மாட்டீங்க. ம்,
ஐயோ,
நான் ஜெயிச்சிட்டேன்டா.
ஐயோ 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 ஐயோ, காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ ராஜா காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ காப்பாத்துங்க ராஜா.
இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் கிறிஸ்டியனை மீட்டது. அவன் பழையவைகள் தாண்டிவிட்டன. இனி என்றுமே அவனுக்கு புதியது.
நான் இப்போ எங்கே இருக்கேன்? ரொம்ப புதுசாக இருக்கு. நான் இப்போ எங்கே இருக்கேன்? நான் இப்போ எங்கே இருக்கேன்? ஒன்றுமே புரியலையே.
பரலோக ராஜ்யத்துக்கு உன்னை அன்போடு வரவேற்கிற கிறிஸ்டியன்.
ராஜா, நீங்கள் ஊழியக்காரன் தானே?
ஊழியக்காரனும் நானே, ராஜாவும் நானே.
நன்றி ராஜா, இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
வா கிறிஸ்டியன், பரலோகத்துக்குள்ள போவோம். வா வா, உள்ள வா.
இவ்வளோ புதுசாக இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கிறிஸ்டியன்!
நம்பிக்கை, விசுவாசம். நீங்க இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமா,
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
வாங்க நம்ம ஜெபிப்போம்.
இந்த நாடகம் ஒரு கதை அல்ல, இது நமது வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. நாமும் இன்று இந்த உலகில் பயணம் செய்கிறோம். பாவம், சோதனை, தடைகள், போராட்டம், ஏமாற்றம், பின்மாற்றம், பிடிவாதம் என்ற பல தடைகளை சந்திக்கிறோம். நாம் பாவ வாழ்க்கையை விட்டு வெளியே வர வேண்டும். இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசத்தை பிடித்து கொள்ள வேண்டும். உலகத்தை விட தேவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். இறுதி வரை நம்பிக்கையுடன் நடக்க வேண்டும். கிறிஸ்டியன் விசுவாசத்தால் வென்றான். அதே விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடன் நடந்தால் நாமும் பரலோகத்தை அடையலாம். Thank you.